கண்மணி அன்போட காதலை ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோ லைக் போட்டுருங்க. இந்த ரூம்குள்ள பாம்பு வந்ததுனால அதை நினைச்சு நினைச்சு பயந்து கண்மணிக்கு காய்ச்சலே வந்துருது. தூங்கிட்டு இருக்கும்போது கண்மணி அணத்திக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு அன்பு என்ன கண்மணிக்கு காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு தொட்டு பாக்குறாங்க. உடனே கண்மணிக்கு காய்ச்சல் அடிக்க என்ன பண்ணலாம் சொல்லிட்டு சுடு தண்ணியும் ஒரு காட்டன் கிளாத் எடுத்துட்டு வந்து தலையில பத்து போடுறாங்க. உடனே கண்மணி என்னாச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றீங்கன்னு கேக்குறாங்க. உடனே அன்பு இருந்துட்டு உனக்கு தான் ஃபீவரா இருக்குது, அதனாலதான் ஒத்தடம் கொடுத்து பத்து போடுறேன் கண்மணி, நீ ரிலாக்ஸா ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அன்பு என்னதான் பத்து போட்டு ஒத்தடம் கொடுத்தாலும் கண்மணியோட ஃபீவர் குறையிற மாதிரி இல்லை, ஃபீவர் அதிகமா இருக்கு. உடனே அன்பு படுத்திருக்காங்க. கண்மணி ரொம்ப நடுங்கிட்டு வேகமாகவும் அன்பு இறுக்கமா கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என்ன கண்மணி ரொம்ப ஃபீவரா இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அன்பு நீ என்ன பண்ண அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே கண்மணி இதுதான் நல்லா இருக்கு, இப்போ கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அன்பு இறுக்கமா கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இந்த நேரத்துல அன்பும் கண்மணியும் ஒன்றும் சேர்ந்துடுறாங்க. மறுநாள் காலையில கண்மணி ரொம்ப டயர்டா வெளியில வர்றாங்க. உடனே அவங்க அம்மா கேட்குறாங்க, என்னாச்சு கண்மணி ஒரு மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதும் வந்துட்டு அத்தை நேற்று உங்க ரூமுக்கு ஒரு பாம்பு வந்துச்சு, அதை பார்த்து பயந்து கண்மணிக்கு ஃபீவரே வந்துருச்சு, நைட்டு ஃபுல்லாக ஃபீவர், அதனால தான் ஒரு மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்றாங்க. உடனே கண்மணியோட அம்மா இருந்துட்டு என்னது பாம்பு வந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமா பாம்பு வந்துச்சுமா, இவர் தான் வேமா அந்த பாம்பை கையில பிடிச்சு தூக்கி போட்டுட்டாரு, இல்லைன்னா என்ன அது கொத்தி இருக்கும் அப்படின்னு கண்மணி ரொம்ப வருத்தப்பட்டு சொல்றாங்க. உடனே கண்மணி அம்மா இருந்துட்டு எப்படியோ என் பொண்ணை காப்பாத்திட்டீங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அன்பு இருந்துட்டு என்னத்த சொல்றீங்க, கண்மணி என் பொண்டாட்டி, அவளை பாத்துக்கிற பொறுப்பு என்னோட இது அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வெண்ணிலா தூரத்துல இருந்து கேட்டுட்டு கடுப்பாயிட்டு இருக்காங்க, என் அன்பு இப்படி மாறிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.